ஹாய்! எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான டிராவல் விலாக் வந்து பார்க்க போறோம். ஆன்மீக டிராவல் விலாக் அப்படின்னு கூட சொல்லாங்க. இன்னைக்கு வந்து நாங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, சென்னையில இருந்து 45 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா போகவே முடியல. பொதுவா கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நிறைய தடைகள் வரும். அந்த தடையெல்லாம் மீறி தான் போணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதே போல தான் கிட்டத்தட்ட ஒரு 20 நாளா நாங்க வந்து கோவிலுக்கு போகணும் போகணும்னு சொல்லி பிளான் பண்றோம். ஆனா ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து அது தடையாகி போயிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு எப்படினாலும் போயே ஆகணும்ப்பா அப்படின்னு சொல்லி நாங்க முடிவு பண்ணி வந்து கிளம்பிட்டோம். கிளம்புன கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் திலகா வந்து ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயத்தையே சொன்னா. முருகருக்கு வந்து நான் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. அதனால நாங்க நேரா என்ன பண்ணோம், ஜிஆர்டிக்கு வந்து போயிட்டோம். என்ன வேண்டுதல்னு கேக்குறீங்களா? முருகனுக்கு வந்து வெள்ளியில வேல் சாத்தணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தா ஜிஆர்டி போய் வாங்கிட்டோம். கூடவே இன்னொரு பொருளுமே வாங்கியிருந்தோம். அது என்னங்கிறத நான் பொறுமையா சொல்றேன். ஜிஆர்டில வந்து அப்படியே வேல்லாம் வாங்கிட்டு டீ கொடுத்தாங்க. அதெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்பிட்டோம். வெள்ளி விலை வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சுங்க. போக போக வெள்ளி விலையை பார்த்தா தங்கத்துக்கு நிகராயிடும் போலங்க. அந்த அளவுக்கு வெள்ளி விலை அதிகமாயிட்டே இருக்கு. சரி ஓகே, வெள்ளியில வந்து ஒரு வேல் வாங்கிட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். 12 மணிக்கு நடைய சாத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்க கிளம்புனதே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் 12 மணிக்குள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டே இருக்கிறோம். அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கோவில் வந்து போறோம் இல்லையா? ஸோ அந்த கோவில் நெருக்கத்துல வந்து நல்லா பசுமையா இருக்குங்க. 2 பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வயல்வெளிகள் தான். அங்க வந்து நாங்க போற நேரம் வந்து நெல் நாத்து வந்து வச்சிருந்தாங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இயற்கையா பசுமையா இருக்கும். அந்த இடத்துல போறதுக்கே அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். நாங்களும் அப்படியே அந்த கார்ல போகும்போது விண்டோலாம் இறக்கி விட்டு இந்த இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டே நாங்க வந்து கிளம்புனோம். ஸோ நீங்க வந்து இங்க கோவிலுக்கு வந்து பிளான் பண்றீங்க அப்படின்னா செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த நாட்கள்லாம் ரொம்ப கூட்டமா இருக்கும். அந்த டைம்ல வந்து டோக்கன்லாம் வாங்கி தான் சாமி கும்பிடணும். மற்ற நாட்கள் திங்கள், புதன், வியாழன் இந்த நாட்கள்லாம் போனீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ரஷ் இருக்காது. அந்த டைம்லலாம் டோக்கன்லாம் எதுவும் கிடையாது. 12 மணிக்கு நடை சாத்திடுவாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து 4:30 அவங்க மாதிரி ஓப்பன் பண்ணுவாங்க. நைட்டு 8 o'clock அப்படிங்கிற மாதிரி நடை சாத்திடுவாங்க. ஸோ இந்த டைம்ல வந்து கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் போகிறது 12 மணிக்குள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் போனோம். 11:30 ஆகி போச்சுங்க. அந்த அரை மணி நேரம் கேப்ல வந்து Mottai போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி Mottai போட வந்து போயிட்டோம். நேராக அந்த கோபுரத்தை வணங்கிட்டு அப்படியே வந்து Mottai போட்டோம். அந்த கோவிலுக்கு பக்கத்துல டெண்டர்ல தான் அவங்க வந்து விட்டுருக்காங்க போல. ஸோ மொட்டைக்கு வந்து 200 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணாங்க. நீங்க எந்த டைம் போனாலும் அங்கே வந்து Mottai போடுவாங்க. அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. கூடிய சீக்கிரத்துல அந்த கோவில் நிர்வாகத்துல இப்போ புதுசா கட்டடம்லாம் கட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கட்டிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த சார்ஜ் வந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது என்னன்னு கரெக்டா தெரியல. சரி பாத்துக்கலாம். நான் Mottai போட்டுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தா 12 மணி ஆயிடுச்சு. நடையும் சாத்திட்டாங்க. சரி ஓகே, 12 மணி ஆயிடுச்சு, நடை சாத்திட்டாங்க. அங்கே ஏதாச்சும் கொஞ்சம் ஓட்டரா போயிட்டு சாப்பிட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து மறுபடியும் கோவிலுக்கு வந்தோம். கிட்டத்தட்ட 3:30 ஆகி போச்சு. அதுக்கப்புறமா நாங்க வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தா பயங்கரமான ஷாக்குங்க. 3 மணில இருந்தே அந்த இடத்துல கியூல நின்றுருக்காங்க. நாங்களும் கோவில் முன்னாடி தானே இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சைட்ல இருக்கிற அந்த கியூவ வந்து கவனிக்கவே இல்ல. அதுக்கப்புறமா கரெக்ட்டா 4 மணிங்கிறப்ப அந்த கியூல போய் நின்னோம். கிட்டத்தட்ட ஒரு 100, 150 பேர் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா 4:30ங்கிறப்ப நட ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறமா பொறுமையா போயிட்டு ரிலாக்ஸா சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளில வந்தோம். வெளில வரும்போது சாமி பிரசாதம்லாம் வாங்கிட்டு தான் வந்தோம்.
அதான் முதல்ல நினைச்ச பார்த்தா கியூ வேற லெவலில் நிற்கிது.
நாங்க 4 மணிக்கு ஃபர்ஸ்ட் ஆளா வந்தா உள்ள போயிடலாம்னு நெனச்சோம். ஆனா அப்படி இல்ல. நாங்க தான் கடைசி ஆளா போவோம் போல.
நினப்பு தான் பொழப்பு கெடுக்குமா.
நாங்க வந்து இப்போ வந்து நாங்க உள்ள வந்து தேங்காய், பழம் இதெல்லாம் வாங்கியாச்சு.
நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது.
இப்போ வந்து மிளகு உப்புலாம் வாங்கி இது வேண்டுதல்லாம் வாங்கியிருக்கோம்.
மிளகு உப்பு இது சாமிக்கு வேண்டுதல், இது வேண்டுதல்.
வேண்டுதல் வந்து நாங்க ஜிஆர்டில வாங்கிட்டு வந்துட்டோம்.
அதுக்கப்புறம் இது வீட்டுக்கு, இது வீட்டுக்கு, இது சாமிக்கு.
ஆமா. சரி ஓகே. மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் சந்திப்போம்.
இது பூஜை சொல்ல.
ம்.
Okay bye.
பாய்.
சாமி போட்டு போன டைம் சிறுவாபுரி வந்தோம். நம்ம எதுவுமே பண்ணல, கருவறையிலவே போகல.
போன டைம் வந்தது நம்ம லேட் ஆயிடுச்சு நைட்டு.
இந்த டைம் நாங்கள் வேல் செலுத்தியிருக்கோம், திருப்தியாக சாமி கும்பிட்ருக்கோம், அர்ச்சனை பண்ணியிருக்கோம். செம்மையாக போச்சு.
ஆமா. திருப்தியா முருகர பார்த்தாச்சு.
ஒரு நாள் முழுக்க ஆயிடுச்சு.
ஆமா.
திருப்தியாக சாமி கும்பிட்டோம். ஓகே
ஓகே. பாய்.
சரி, நம்ம 3 தோப்பு கரணை போட்டுக்கலாம். இங்கே நான் அப்படியே போடுறேன். அப்படிங்க பண்ணியிருந்தா மன்னிச்சிருப்பா. நம்ம சாமி கும்பிட்டுட்டோம், பிரசாதம் வாங்கியாச்சு, வேண்டுதல் செலுத்தியாச்சு, மொட்டை போட்டாச்சு,
ம்ஹ்ம். ஆமா மொட்டை போட்டோம்.
பிரசாதம் சாப்பிட்டாச்சு. செம்ம ஹாப்பி.
எங்க டென்சி பையா டென்சி பொண்ணு கூட வந்திருக்கு கோவிலுக்கு.
பாருங்க முருகர், முருகா
<laughs>
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்றா,
ம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அடுத்து திருச்செந்தூர் நம்மளுக்கு அழைப்பு கொடுக்கணும்.
அடுத்து வந்து எந்த முருகர் எங்களுக்கு அழைப்பு குடுக்குறாருன்னு பார்ப்போம்.
மயிலம், திருச்செந்தூர், பழனி, வடபழனி, எல்லா இடத்துலையும் இருக்கிற எல்லா இடத்துலையும் எல்லாரும் அழைப்பு கொடுக்கணும்னு நம்ம வேண்டிக்கலாம். சூப்பராக கும்பிட்டோம் சாமி, செமையாக கும்பிட்டோம்.
பரவால்ல. அதாவது இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னா, செவ்வா, வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைலாம் வந்தீங்கன்னா ரஷ்ஷா தான் இருக்கும்.
வெயிட் பண்ணோம் தான், க்யூவில் நின்று தான்.
மத்த நாள் இடைப்பட்ட நாள்ல வந்தீங்க அப்படின்னா, ஃப்ரீயா சாமி கும்பிட்டுட்டு ரிலாக்ஸா போலாம்.
இது எப்போ வாங்கி கொடுத்த நீ?
கிஃப்ட் ரூ.
நாங்கள் ஆமாம், இது 1000 ரூபா.
1000.
ஆனால் இது எதில் 1000 ரூபான்றதை நாங்கள் சொல்கிறோம்.
<laughs> இன்ஸ்டாமார்ட்.
ஜெப்டோவா இன்ஸ்டாமார்ட், அதில் நாங்கள் ஆர்டர் போட்டதில் இது ஃப்ரீயாக வந்துச்சு. 1000 ரூபாய் பொருள், 1000 ரூபாய், ஆ சாரி, 1000 ரூபாய் மதிப்புள்ளது 29 ரூபாவாமா.
ஃப்ரீயா இல்ல. ரூ. 29. ம்.
ரவி வாங்கி போட்டு விட்டுச்சு.
எஸ்.
எப்படி இருக்கு? இதுதான் அது. இது 1000 ரூபாய் மதிப்பு இருக்குமா? நீங்களே சொல்லுங்கள்.
<laughs>
எங்களுக்கு இருக்காது, சான்ஸே இல்லை.
ஐயோ! என் கை வலிக்குதே.
ஓகே, இதுதான் அது.
ஓகே. பாய்.
கோவிலுக்கு வந்துட்டோம், சாமி கும்பிட்டுட்டோம், பிரசாதம் சாப்பிட்டுட்டோம். அப்பு அப்பு நான் அப்பு கம்முலாம் சாப்பிடல, ஒரே ஒரு பாத்திரம் தான் வாங்கணும். இதுவே 150 ரூபாவாம்
லட்டு.
முருகர் லட்டு.
இந்த லட்டு ரூ. 50வாம்.
ஆமாம், 50 ரூபா இந்த லட்டு.
<laughs> தட்ட வடை.
அதுக்கப்புறம் தட்டை வடை, தட்டை முறுக்கு, தட்டை வடை, மெது வடை, முழு வடை, என்னென்னமோ சொல்லுவாங்க. இதுக்கு பேர் நிறைய சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க நீங்கள் சொல்லுங்கள். லட்டு, தட்டை வடை, அதுக்கப்புறம் முறுக்கு,
ரவுண்ட் ரவுண்ட் முறுக்கு. ரிங் ரிங் முறுக்கு.
ரவுண்ட் ரவுண்ட் முறுக்கு.
ஏய் இல்ல.
இல்லை, இது நார்மல் அரிசி முறுக்கு தான், அச்சு முறுக்கு, சாரி அரிசி முறுக்கு, எள்ளுலாம் போட்டு.
நார்மல் முறுக்கு.
அதுக்கப்புறம் இன்னொன்று நடாது பொடி,
இன்னொன்னு வந்து அதிரசம். மாதிரி ஒரு
அதிரசம் மாவது, அதான் அதிரசம். இப்போ பிரசாதம் எத்தனை ரூபா?
ரூ.
புளி சாதம் நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோம்.
30.
இப்போ இன்னும் நம்ம குடும்பத்தில் கொஞ்சம் சாப்பிட்ணும், அதனால் பிரசாதம், புளி சாதம், புளியோதரை, அவள் தான்.
எஸ்.
மித்தபடி இதில் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி சேம் 2 கவர் வாங்கியிருக்கோம். ஓகே,
பாய்.
2 கவர் தான் காமிப்போம், கண்ணு பட்டுரும், மித்ததை காமிக்க மாட்டோம்.
ம்ஹ்ம். ஓகே. பாய்.
பாய்.